பாடகி சின்மயிக்கு நடந்த அநியாயம் மூத்த நடிகர்கள் தொடங்கி எல்லாருமே அவங்களுக்கு எதிரா திரும்பினது எப்படி? பாடகி சின்மயியோட பழைய கதைகள் தான் இப்ப நம்ம தமிழ் சினிமாவுல மிகப்பெரிய அளவுல ட்ரெண்ட் ஆகி பேசும் பொருளா மாறியிருக்கு. சின்மயி இதுவரைக்கும் பாடாத பாட்டுகளும் கிடையாது. அதுக்காக அவங்க வாங்காத அவார்ட்ஸும் கிடையாது. இத்தனை வருஷமா நீங்க கேட்டு ரசிச்ச எத்தனையோ ஹீரோயின்ஸோட பின்னணி குரல் யாரோடது தெரியுமா? சின்மயோடது தான். சமந்தா, த்ரிஷா, ஹன்சிகா, காஜல் அகர்வால், நயன்தாரா அப்படின்னு எத்தனையோ ஹீரோயின்ஸ்க்கு இவங்க பின்னணி குரல் கொடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட சின்மய கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி இனிமே இவங்க சினிமாவுல பாடவே கூடாது அப்படின்னு தடை விதிச்சாங்க. அது எதுக்காகன்னு எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? இதை பத்தி சின்மயும் பெருசா எந்த இடத்துலயுமே வாய் திறந்தது கிடையாது. ஆனா இப்போ இதுக்கு பதில் சொல்ற விதமா தன்னோட மனசுல இருந்து எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க சின்மயி. கடைசியா அவங்க கொடுத்த இன்டர்வியூல அவங்க சொன்ன எல்லா விஷயத்தையும் நான் அப்படியே சொல்றேன். கிட்டத்தட்ட எழுபது படங்களுக்கு மேல நான் டப்பிங் பேசியிருக்கேன். அதுக்காக டப்பிங் யூனியன்ல நான் பணமும் கொடுத்திருக்கேன். ஆனா கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி நான் பண்ண பாலியல் குற்றச்சாட்டு காரணமா என்னை பழி வாங்குறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. அதுதான் என் மேல விதிச்ச தடை. என்னை தடை பண்றதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்ன தெரியுமா? நூத்தி இருபது ரூபாய் சப்ஸ்கிரிப்ஷன், அதை சின்மயி கட்டல அப்படின்னு சொன்னாங்க. யூனியன் விதிமுறைப்படி ஐயாயிரம் ரூபாய் கட்டினாலே நானும் அதுல உறுப்பினர் தான். ஐயாயிரம் ரூபாய்க்கும் குறைவான அமௌண்ட் தான் அப்போல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜில்லுன்னு ஒரு காதல் படத்துல டப்பிங் பேசும்போது எனக்கு வந்த பதினையாயிரம் ரூபாய் சம்பளத்தை அப்படியே டப்பிங் யூனியன் எடுத்துட்டாங்க. அதுக்கான ரசீதையும் அவங்க நீதிமன்றத்துல ஒப்படைச்சாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய டப்பிங் யூனியன்ல ஒவ்வொருத்தங்களையும் பொறுத்து ஒவ்வொரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி வாங்கிக்கிறாங்க. அது மூணு லட்சம் வரைக்கும் போகுது. டப்பிங் பேசுறவங்களோட சம்பளத்துல இருந்து பத்து சதவீதத்துக்கு மேல டப்பிங் யூனியனை எடுத்துறாங்க. அந்த பணம்லாம் எங்க போகுது, யார்கிட்ட போகுது அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல அப்படின்னு சின்மயி சொல்லியிருக்காங்க. இந்த நிலைமையில சின்மயிக்கு ஆதரவா நிறைய பிரபலங்கள் களத்துல இறங்கியிருக்காங்க. இதுல ஜேம்ஸ் வசந்த் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சின்மயி அப்படின்ற பொண்ணு உண்மையை சொன்னதை தவிர வேற என்ன தப்பு பண்ணிச்சு? பதினெட்டாம் நூற்றாண்டு காலத்துல இப்படியெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னா ஓரளவுக்கு ஒத்துக்க முடியும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ல இந்த மாதிரி அநீதிகள் பெண்களுக்கு நடந்துக்கிறத கொஞ்சம் கூட பொறுத்துக்கவே முடியாது. இந்த காலகட்டத்துல அவ்வளவு அநியாயமும் அசிங்கமும் நடக்குது. இதையெல்லாம் பார்க்கும்போது சின்மயிக்கு கண்டிப்பா விரக்தி ஏற்பட்டிருக்க தான் செய்யும். எப்படியாவது மக்களாகிய நம்ம தான் சின்மயிக்கு மேல இருக்கக்கூடிய தடையை நீக்க சொல்லி அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். தப்பு பண்ணவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஆனா உண்மையை சொன்ன சின்மயிக்கு ஏன் இந்த ஒரு தண்டனை? இன்னைக்கு இருக்கக்கூடிய நடிகர் சங்க தலைவர் ஆர் கே மணி ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து சின்மயிக்கு மேல இருக்கக்கூடிய தடையை நீக்கணும். மக்களும் அதுக்கு இறங்கி வேலை பார்க்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. டப்பிங் யூனியனுக்கு பத்து சதவீதம் கமிஷன் வருது. அதனால லட்ச லட்சமா டப்பிங் யூனியனுக்கு வருமானம் வந்துகிட்டு தான் இருக்கு. இப்படி லட்ச லட்சமா சம்பாதிக்கக்கூடிய சின்மயினால ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்ட முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அது மட்டும் இல்ல, அவங்க மூலமா வரக்கூடிய வருமானத்துல இருந்து கூட அந்த வருஷத்தோட சந்தாவை கழிச்சிருக்கலாம். சின்மயி தரப்புல இருந்து இப்ப என்ன ஒரு கேள்வி கேட்கப்படுது அப்படின்னா, ஸ்ருதிஹாசனுக்கு டப்பிங் யூனியன்ல இருந்து கட்டுறாங்க.
விஜய்க்கே கட்டுறாங்க, பாடகர் கார்த்திக்கும் கட்டுறாங்க, ஏன் எனக்கு மட்டும் கட்டல அப்படின்றதுதான் சின்மயோட கேள்வி. ரீசெண்டா ராதா ரவி ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டாரு. அந்த ஃபங்க்ஷன்லயும் சின்மயை பத்தி ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, டப்பிங் யூனியன்ல சின்மயிக்கு சண்டை வரும்போது நீ டப்பிங் யூனியன்லயே இருக்கக்கூடாது, நீ எங்கேயும் பாடக்கூடாது, பேசவும் கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களோட திறமையை ஒடுக்கி தூக்கி போட்டது அராஜகம் இல்லையா அப்படின்னு ராதாரவி கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. இப்போ இதுக்கு ராதாரவி என்ன சொல்றாரு அப்படின்னா, டப்பிங் யூனியனை பத்தி உங்களுக்கு இன்னும் சரியா தெரியல, அதை பத்தி பேசணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆகும், உங்களோட கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது, இருந்தாலும் வெளிப்படையா சொல்றேன், சின்மயி பத்தின டாபிக்கை பேசுறது வேஸ்ட் அப்படின்னு தான் நான் நினைப்பேன் அப்படின்னு ராதாரவி சொல்லிட்டாரு. சின்மயை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்கு நடந்தது அநீதியா? அவங்களோட தடையை நீக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.